இன்றைய வேத வாசிப்பு உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையிலான வசனங்கள். கர்த்தர் எனக்கு சொல்லியபடி நாம் திரும்பி சிவந்த சமுத்திரத்திற்கு போகிற வழியாய் வனாந்தரத்திற்குள் பிரயாணம் பண்ணி அநேக நாள் சேயீர் நாட்டை சுற்றி திரிந்தோம். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, நீங்கள் இந்த மலை நாட்டை சுற்றி திரிந்தது போதும், வடக்கே திரும்புங்கள். ஜனங்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது என்னவென்றால், சேயீரிலே குடியிருக்கிற ஏசாவின் புத்திரரான உங்கள் சகோதரரின் எல்லையை கடக்கப் போகிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள். நீங்களோ மிகவும் எச்சரிக்கையாய் இருங்கள். அவர்களோடு போர் செய்ய வேண்டாம். அவர்கள் தேசத்திலே ஒரு அடி நிலமும் உங்களுக்கு கொடேன். சேயீர் மலை நாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன். போஜன பதார்த்தங்களையும் அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி புசித்து தண்ணீரையும் அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி குடியுங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசிர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். இன்றைய நற்செய்தி பயணிக்கும் கருணை. இந்தியா முழுவதும் சாலை பயணம் சில ஆபத்தான சாலைகளில் உங்களை அழைத்துச் செல்லும். முதலில் ஜம்மு காஷ்மீரில் கில்லார் கிஷ்த்வார் சாலை உள்ளது. வடமேற்கு நோக்கி சென்றால் குஜராத்தின் டுமாஸ் கடற்கரைக்கு அருகில் நீங்கள் ஒரு பயங்கரமான அதிர்வை அனுபவிக்க கூடும். மத்திய இந்தியாவை நோக்கி மேலும் பயணிக்கும் போது சத்தீஸ்கரின் பஸ்தாரில் ஓய்வெடுப்பதை நினைத்து கூட பார்க்க கூடாது. அது ஒரு ஆபத்தான இடம். நீங்கள் தெற்கு நோக்கி செல்லும் போது தமிழகத்தின் பயங்கரமான கொல்லிமலை சாலையை அடைவீர்கள். நீங்கள் ஒருவேளை பயணம் செய்யாவிட்டாலும் இவைகள் இந்திய தேசத்தின் புவி அமைப்பில் இருக்கக்கூடிய அபாய சாலைகள். சில சமயங்களில் வாழ்க்கை பயணம் இப்படிதான் இருக்கும். வனாந்திரத்தில் இஸ்ரவேலர்களின் கடினமான வாழ்க்கையை நாம் எளிதாக அடையாளம் காண முடியும். வாழ்க்கை கடினமாக இருக்கலாம். அதற்கு இணையான மற்ற காரியங்களை நாம் காண்கிறோமா? நாம் நமது சொந்த பயண திட்டத்தை உருவாக்குகிறோம். தேவனின் வழியிலிருந்து திசை மாறுகிறோம். இஸ்ரவேலர்களைப் போலவே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதை பற்றி நாம் அடிக்கடி முணுமுணுக்கிறோம். நமது அன்றாட கவலையில் நாமும் தேவனின் நோக்கங்களை சந்திக்கிறோம். இஸ்ரவேலர்களின் கதை நம் சொந்த கதையில் மீண்டும் மீண்டும் இடம்பெறுகிறது.
நாம் அவருடைய வழியை பின்பற்றினால் ஆபத்தான சாலைகள் நம்மை அழைத்துச் செல்லும் இடத்தை விட மிக சிறந்த இடத்திற்கு அவர் நம்மை அழைத்துச் செல்வார் என்று தேவன் நமக்கு உறுதியளிக்கிறார். நம் தேவைகள் ஒன்றும் குறைவுபடாது. இதை நாம் ஏற்கனவே அறிந்திருந்தும் அதை செய்ய தவறி விடுகிறோம். நாம் தேவனின் பாதையை பின்பற்ற வேண்டும். தேவன் நம் பாதைகளை வழிநடத்த அனுமதித்தால் அவருடன் மகிழ்ச்சியுடன் பயணிப்போம். இது ஆசீர்வாதமான ஒரு பாதை.